அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாய ச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. நெட்சன் டிவி நேயர்கள் அனைவரும் ரொம்ப சேமமாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம். இறைவனுடைய அருள் அனுகிரகத்தினால உங்களுடைய ஆசீர்வாதத்தில் ரொம்ப சிறப்பாக நல்ல சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். கார்த்திகை மாதத்துடைய பலாபலன்களை பரிகாரத்துடன் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் மாதத்தில் சிறப்பான மாதம், இறைவனுக்கே உகந்த மாதம் அப்படியெல்லாம் இருக்குது. அதில் கார்த்திகை மாதத்துடைய விசேஷம் என்ன அப்படின்னா, சட்டுன்னு ஞாபகம் வர்றது தீபம். அப்போ தீபத் திருநாள் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் பிரபஞ்சத்துடைய பஞ்சபூத தத்துவத்தில் நெருப்பு தத்துவமான தீபத்தை ஒரு வழிபாடு எடுக்கக்கூடிய மாதம், முருகனுக்கு உகந்த மாதம் மெயினாக. அடுத்தது பார்த்திங்கன்னா பக்தர்கள் அப்படிங்கிறதுல நம்மளுடைய வாழ்க்கை மாற்றத்தையும் நம்மளுடைய இந்த தீய பழக்கம் கெட்ட பழக்கத்தெல்லாம் மாற்றணுன்ட்டு ஆண்கள் எல்லாரும் விசேஷமாக சாஸ்தாவுக்கு, அதாவது ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய ஒரு மாதம் எதுனா இந்த கார்த்திகை மாதம்தான் சிறப்பு அப்படின்னு அர்த்தம். சூரியன் எந்த இடத்துல வந்து சூரியன் வந்து மாறுறாரோ, கிரகத்தில் தலைமைத்துவமான சூரிய பகவான் மாறக்கூடிய அந்த பாவகத்தோடைய தன்மை தான். அப்போ எந்த இடத்துல வந்து மாறுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சகத்துக்கு வரக்கூடிய காலகட்டத்தை தான் நம்ம கார்த்திகை மாதமாக எடுக்கிறோம். கால தேவனுக்கு கால சக்கரத்துக்கு 8ஆம் பாவகமான விருச்சிகத்துக்கு சூரிய பகவான் பிரவேசிக்கிறார். அதான் கார்த்திகை. அப்பேற்பட்ட 17/11/2025 ஆங்கில மாதத்தில் மிக சிறப்பாக திங்கட்கிழமை கார்த்திகை 1ஆம் தேதி வருது. அந்த கார்த்திகை 1 அப்படிங்கும் பொழுது இந்த காவேரி நீர்நிலையில் ஸ்தானம் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிறப்பு, அற்புதமான விஷயம். நம்மளுடைய பாவங்கள் குற்றங்கள் சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். காவேரி இருந்துச்சுன்னா திருச்சி கரூர் சைடெலாம் காவேரிங்க. அப்போ போய் ஒரு நீராடிட்டு வந்துருங்க. யாராவது உறவுகள் இருந்தாலும் நட்பு வட்டாரங்கள் இருந்தால் கூட அப்படி போய் கூட நீங்கள் வழிபாடெல்லாம் எடுத்துட்டு அந்த காவேரி கரையில் கொஞ்சம் ஸ்தானம் பண்ணிட்டு வந்துடுறது ரொம்ப விசேஷம். கைசிக ஏகாதேசினி எம்பெருமான் பெருமாளுக்கான உகந்த ஒரு மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை 15ஆம் தேதி 1/10 இந்த அன்னைக்கு வரக்கூடிய ஏகாதேசி நன்னால் பெருமாளுடைய புராணங்கள் விஷ்ணு சரசரநாமெல்லாம் கேட்டுவாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். 3/12 புதன்கிழமை பரணி தீபம் சிறப்பு, அற்புதம். எல்லார் வீட்லையும் சுபிக்ஷமாக நம்ம வீட்டில் எல்லா விஷயமும் நடக்கணும் அப்படின்னு தீபச்சுடர் ஒளிவிட்டு தீபத்தை ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான நன்னாளாக கார்த்திகை 17ஆம் தேதி ஆரம்பிக்குதுங்க. லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னா இந்த 3 நாளும் ஐதீகமாக, இதுக்கு தோஷமே கிடையாது. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. இதை விட இன்னொரு விசேஷம் என்ன இந்த பரணி தீபத்தை விட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்கர பெயர்ச்சியாக கடகத்தில் பிரவேசித்திருந்த குரு பகவான் மிதுனத்துக்கே மீண்டும் அதிசாரமாக போகிறார். இது 5/12 கார்த்திகை 19ஆம் தேதி நிகழக்கூடிய நிகழ்வு. இப்படிப்பட்ட ஒவ்வொரு விசேஷங்கள் இருந்தாலும் இனி ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன் பார்ப்போம். விருச்சிக நேயர்கள் அனைவருக்கும் கார்த்திகை மாதம் தமிழ் மாதம் செவ்வாய் பகவானுடைய முருகனுடைய எப்பயுமே இந்த விருச்சிகத்துக்கு சொல்லுவோம், எதையுமே ஸ்ட்ராங்காக முடிவெடுக்கணும். இந்த தட்டு தடுமாற்றமே இருக்கக்கூடாது. யோசிக்கக்கூடிய அமைப்பு, பல யோசனை, பல சிந்தனை, யாரை நம்புறது நம்பக்கூடாது, அந்த எண்ணமெல்லாம் இருந்தாலும் உங்களுடைய விஷயம் எப்படின்னா இந்த வெடுக்குன்னு ஏதாவது ஒன்று சொல்லிடுறது, வேண்டாம் அப்படிங்கிற அந்த சோம்பேறித்தனம் வர்றது, இதெல்லாம் இந்த மாதம் சுறுசுறுப்பை கொடுக்கும். கார்த்திகை மாதம் இந்த சூரியன் செவ்வாய் புதன் உங்களோட இடத்துலையே வந்து உட்கார்றார். லக்னமாகவும் இருக்கட்டும் ராசியாக இருக்கட்டும். ஏன்னா செவ்வாய் பகவான் தன்னோட இடத்துக்கு வரார். அப்போ உறவுகளிடையே இருந்த மனக்கசப்பு, கணவன் மனைவி ஒற்றுமை, சுகபோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, புதிய வண்டி வாகனம் ஆடை ஆபரணம் சேரக்கூடிய அமைப்பு. உங்கள் வீட்டில் உங்களுக்கு கௌரவம் உண்டு, உங்களை மதிப்பாங்க. ஏதாவது ஒரு சாதனை செய்யணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த மாதம் சாதிக்கக்கூடிய மாதம். சூரியன் உங்கள் இடத்துல வந்து உட்காந்துருக்கார். புதாத்திய யோகம், புத்தி இல்லாதவங்களுக்கு புத்தி வரக்கூடிய ஒரு யோசனை வரக்கூடிய, நீங்கள் 4 பேத்துக்கு யோசனை சொல்லக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் இருக்குது. நிறைய பேர் மாலை போடுவீங்க. ஏன்னா பிரச்சனைகளை தீர்றதுக்கு ஐயப்பா இந்த வருஷம் போட்டு வந்துடுறேன், குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரு, ஒரு 3 வருஷம் குழந்தைய தூக்கிட்டு வந்துடுறேன் வேண்டுவாங்க. அந்த பிரார்த்தனையெல்லாம் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் விருச்சிகத்துக்கு எப்பயுமே உண்டு. அனுஷம் கேட்டை, விசாகம் வந்து இருந்தாலும் அனுஷம் கேட்டைக்கு தான் இங்கே நல்ல விசேஷம் உண்டு. அப்போ ஒரு விஷயத்தை சாதிக்கக்கூடிய எண்ணங்கள், ஒரு தலைமைத்துவம், அரசு அரசியல் சார்ந்த ஒரு ஆலோசனை, சட்ட சிக்கல் எல்லாம் தீரும். 5ஆம் இடத்துல சனி வக்கரம், குலதெய்வ வழிபாடு அவசியம் நல்லா எடுத்துக்கோங்க. பௌர்ணமியில் அதையும் எடுங்க, நல்லாயிருக்கும். பௌர்ணமி விசேஷமானது. ஏன்னா சந்திரன் இங்கே நீச்சம். எப்பயுமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வீட்டில் பிளம்பிங்கு, தண்ணி பிரச்சனை, வாட்டர் டேங்கு பிரச்சனை, கீழே வந்து செப்டி டேங்கு பிரச்சனை, இது மாதிரி அடிக்கடி சொந்த வீடுன்னு கட்டினீங்க உங்கள் பேரில் இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை வந்து வந்து போகும். வாஸ்து குற்றம் உண்டு.
சில விஷயங்கள் நம்ம வந்து ராசி படியே சொல்லிட்டு வந்துடலாம். அப்போ அத்தனை விஷயமும் நம்ம வந்து அனுபவம் தான். 4ஆம் இடத்துல ராகு, வண்டி வாகனம் மாற்றக்கூடிய அமைப்பு, டயர் பஞ்சராக போச்சுங்க, சின்ன விஷயம்னு போனேன், கடைசியில் 4000 3000 வண்டிக்கு வந்து இழுத்து விட்டுருச்சு. இப்படி விரைய செலவுகள் சில சில வந்து போகும் இந்த மாதம். குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, குழந்தைங்க நல்ல ஒரு ஆரோக்கியமான சிந்தனை, ஆரோக்கியம் இருக்கும். உங்களுக்கு மட்டும்தான் அந்த பிபி சுகர் எல்லாம் இருந்துச்சுன்னா போய் கொஞ்சம் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். ஏன்னா சூரியன் செவ்வாய் வரனால அந்த வேகம் இருக்கும், பிபி கிபி வரப்போகுது. இருந்தாலும் பார்த்துங்க, இல்லைனாலும் செக் பண்ணிக்கிங்க. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் கூட வந்து போகலாம். அதெல்லாம் நீங்கள் கவனமாக எடுத்துக்கணும். மருத்துவரை உடனே போய் ஆலோசனை எடுத்துக்கணும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு, விருச்சிக ராசி நேயர்கள் அரசு அரசியல் துறை சார்ந்து இந்த மாதம் நல்ல ஒரு ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, நல்ல ஒரு அங்கீகாரம், தலைமைத்துவம், குடும்பத்திலையும் ஒரு பாடுபட்ட காசுக்கு வந்து வரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. இவ்வளவுதான் கஷ்டப்படுறேங்க, அதுக்கான சரியான கூலி கிடைக்கல, சரியான ஒரு சந்தர்ப்பம் எவ்வளோ வந்தாலும் நமக்கு அதை கைவிட்டு போகுது. வாய்ப்புகள் வருது, கைவிட்டு போகுது. கை கெட்டுனது வாய் கெட்டலை. இந்த புலம்பல் நிறைய விருச்சிகத்துக்கு இருக்குது. அதெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகக்கூடிய அமைப்பு உண்டு. நீங்கள் இந்த மாதம் வழிபாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு செவ்வாய்க்கிழமை போங்க. எப்போங்க? செவ்வாய்க்கிழமை வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய, வள்ளி தெய்வானை சமயத்தே இருக்கக்கூடிய முருகன், அது சிவன் கோயிலில் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோயிலுக்கு, அந்த சுவாமிநாதனுக்கு, அந்த வெற்றிவேல் முருகனுக்கு நீங்கள் போயிட்டு மாலை சாய்த்தி சந்தனம் வாங்கி, எப்போ சந்தன காப்பு அலங்காரம் பண்ணுறீங்களோ வச்சுக்கோங்கன்னு முடிஞ்ச வரையும் உங்களால் எவ்வளோ 1/4 கிலோ அரை கிலோ எவ்வளோ சந்தனம் வாங்கி கொடுக்க முடியுமோ அவ்வளோ வாங்கி கொடுங்க. உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் பிரார்த்தனை சங்கல்பம் இருக்கோ எல்லாமே வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை போய் வழிபாடுடுங்க. சிறப்பான மாதமாக, அற்புதமான மாதமாக முருகன் எல்லாம் வல்ல முருகன் உங்களுக்கு தருவார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.